வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய புதிய தகவல் கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கேள்வி. கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. இந்த கனவு கண்டா இந்த பலன் அப்படின்னு நல்லதாகவும் இருக்கலாம், இல்லை கெட்டதாகவும் இருக்கலாம். இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, எலும்புச்சம்பழம். எலும்புச்சம்பழம் கோவிலில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த எலும்புச்சம்பழத்தை நம்ம கனவுல பார்த்தா என்ன பலன்?
வணக்கம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நினைவாகட்டும். ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ, ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமஹ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நிறைய கனவுகளுக்கு நிறைய பலன்கள் சொல்லிட்டே போகிறோம். பாம்பை கனவுல பார்த்தா அது, பாம்பு துரத்துற மாதிரி பார்த்தா அது, கனவில் யானையை பார்த்தா நல்லது, நெய் பாத்திரத்தை பார்த்தா நல்லது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி பார்த்தா தப்பு, முன்னோர்கள் வந்தால் அது அப்படின்னு நிறைய விஷயங்கள் கனவுகளுக்கு உண்டான பலன்களும் இருக்குங்க. இப்போ காலையில் அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்க்கக்கூடிய கனவுகள்லாம் பலிக்கும். நல்லா பலிக்கும் இல்லை, பலிக்குது. நமக்கே அனுபவத்தில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். டேய், இது என்றைக்கும் யோசிச்சோம்ல அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஆக்சுவலாக கனவுல வந்திருக்கோம், அது நெகிழ்வாக மாறும் பொழுதுல இது நம்ம என்றைக்கோ இது அப்படின்னு யோசிப்போம். அது ஆக்சுவலாக கனவுல வந்திருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போது ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த எலுமிச்சம்பழம் கனவுல வந்தால் என்ன, எப்படியெல்லாம் வந்தால் என்ன அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எலுமிச்சம்பழத்தை செடியிலேருந்து பறிக்கிற மாதிரி கனவு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. கனவுல போய் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை பறிக்கிறீங்க, அப்படி ஒரு கனவு வந்ததுன்னா குடும்பத்தில் சுபகாரியங்களெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு சுபகாரியங்கள் சார்ந்த ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, எலுமிச்சம்பழம் கனவுல வருது, நீங்கள் பறிக்கிறீங்க, அப்போ அந்த காரியம் நடந்துடும். திருமணம் ஆகாதவர்கள், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழம் பறிப்பதில் போல் கனவு வந்துருச்சுன்னா மிக விரைவில் சீக்கிரமாக, ரொம்ப சீக்கிரமாக இல்லை உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுதுன்னு ஒரு அர்த்தம். திருமணம் ஆனவங்களுக்கு, சரி திருமணம் ஆகலை, எனக்கு கனவுல வந்துச்சு, எனக்கு கல்யாணம் ஆகும், எனக்கு ஆயிடுச்சே, அப்போ திருப்பியும் இன்னொரு தடவை கல்யாணம் ஆகுமான்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்படி கனவு கண்டால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பலன் பலன் கிடைக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ராஜகனின்னு பேர், எலுமிச்சம்பழத்துக்கு ராஜகனின்னு பேர். அப்போ உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். சிறு வயது மாணவ மாணவர்கள் இவங்க வந்து எலுமிச்சம்பழத்தை கனவுல கண்டா உடல்நிலை சீராகும், உடல்நிலை சீராகும், ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வராது, மேலில் வீட்டில் சுப செலவுகள் இழுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் கனவுல வந்துருச்சு, பழம் கனவுல வருது, நீங்கள் பறிக்கிற மாதிரி கண்டா இது பலன்னா, அந்த பழம் கனவுல வருதுன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும் பாருங்க, அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நிகழப்போகுது, நல்ல ஒரு ஏற்றம் உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
பச்சை நிறமாக இருக்கும். எலுமிச்சம்பழம் ரெண்டு கலர், பச்சை கலரில் இருக்கிறது கொஞ்சம் காய் வெட்டாக இருக்கிறது எலுமிச்சங்காய் அது சரியா. அந்த எலுமிச்சங்காய்ங்கிறது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் கனவுல கண்டீங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம், என்னது நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மரம் இருக்குது, நிறைய எலுமிச்சம்பழம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன் அவ்வளோ எலுமிச்சம்பழம், எந்திரிச்சு பார்த்தா மரத்தை காணோம் அப்படிம்போம். இது கனவு தானே. அப்போ அந்த அப்படி நிறைவாக நிறைய எலுமிச்சம்பழங்களும் பழைத்து காய்த்து இருப்பது போல் கனவுல வந்ததுன்னா நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு நல்ல இடத்திற்கு உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் எலுமிச்சம்பழத்தை கனவுல பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். எலுமிச்சம்பழத்தை கனவுல கருகியது போல் இந்த கருப்பாக அப்படி பிஞ்சு கருகருன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது கெட்ட செயல்கள் நமக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். எலுமிச்சம்பழத்தை வேற ஒருவரிருந்து நம்ம வாங்குகிறோம், வேறு யார்கிட்ட இருந்து வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எலுமிச்சம்பழம் அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயங்களில் ராஜகனின்னு சொல்லியிருக்கோம், அது வந்து நம்மளுடைய கெட்ட விஷயங்களை தீர்க்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போ எலுமிச்சம்பழம் வந்து வீட்டு வாசலில் வைத்தது போல் இருந்தால் நமக்கு ஏதாவது ஒரு தீய செயல்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத, ஏன்னா மந்திரிச்சு வைக்கிறதுங்கிறதுல இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான கனவுகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை இண்டிகேட் பண்ணுது, உனக்கு ஏதோ ஒரு கெடுதலான விஷயங்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத சொல்லதாக தான் இது அர்த்தம். ஏன்னா ஒவ்வொரு கனவுகளும் நிறைய கனவு சொப்பன பலன்கள்னு தனியாக ஏ கனவு காணும் வாழ்க்கையால் கரைந்து போகும் ஓடங்கள்னு வாழ்க்கையே கனவாக போயிட்டு இருக்குது. என்னைய எலுமிச்சம்பழம் கனவுல வந்தால் என்னையா பலன்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா. சில விஷயங்களை உணர்ந்தாதான் ஏன் புரியும். நிறைய விஷயங்கள் அனுபவத்திற்குட்பட்டது, உணர்ந்தாதான் நமக்கு புரியும். சில கனவுகள் கண்டிப்பாகவே நல்லதை நம்மளை நடத்தியிருக்கும். ஏன்னா சில நேரங்களில் கனவுகளில் மகான்களெல்லாம் நமக்கு வந்து ஆசீர்வதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஏதாவது ஒரு நல்ல உயர்வுக்கு போவோம் அப்படிங்கிறத கொடுக்கும். யானையை பார்க்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஒரு நல்ல நிறைந்த சுமங்கலைகளை பார்ப்பது விசேஷம். பசுவை பார்ப்பது ஒரு விசேஷம். வெள்ளை கலர் பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஏதோ ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்னா நாளைக்கே நீ கோடியாதிபதினு சொல்ல, இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த ஒரு நிலைக்கு அப்படியே அள்ளி தங்கமாக கொட்டுற மாதிரியெல்லாம் கனவு வரும். சிலருக்கு ஏற்படுவது உண்டு. அதெல்லாம் பூக்களை காண்பது, நெய் பாத்திரத்தை காண்பது, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கனவு அப்படிங்கிற விஷயம் ஆக்சுவலி உங்களுடைய எண்ணங்கள் தாங்க. அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய சூக்ஷமமாக இருக்கக்கூடிய மனதினுடைய பதிவுகள். தூங்கும் பொழுது இது ஆக்சுவலாக இதற்காகவே ஒரு உலகத்தை இறைவன் படைக்கிறான்னே சொல்வதுண்டு.
ஒரு கனவுல ஒரு யானை, ஒரு கனவுல ஒரு பூனை அப்படின்னு. கனவுக்குங்கிறதுக்கு, ஏன்னா கனவு வந்து கனவு தானே அப்படின்னு இருக்காதிங்க. ஒரு சில நேரங்களில் அது நிஜமாக நிழல் நிஜமாகிறதுங்கிறது தான் கனவு. அப்போ இந்த கனவில் சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதையோ நடக்கக்கூடிய தீயவற்றையோ உணர்த்துவதாக தான் உங்களுக்கு ஒரு இண்டிகேட் பண்ணுது ஆட்டோமேட்டிக்கலாக. பா பார்த்துக்கோ, இது ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு. ஏன்னா ஒரு காலத்தில் நாலரை மணி குடுகுடுப்பக்காரன் வந்து நம்ம வீட்டு வாசலில் சொல்லிட்டு போவான், நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்லை இந்த வீட்டுக்கு நல்லதாகுதுன்னு சொல்லுவான். கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு அனுபவங்களாக இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. ஸோ கனவுகள் மூலியமாக ஒரு உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுக்கப்படுகிறதுங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிற விஷயம் கனவுல இப்படி வந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறது தான். ஸோ இது ஒரு உபயோககரமான பயனுள்ள பதிவாக தான் இருக்கும். இப்போ பலன்கள் பழமையான சாஸ்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நள்ளிரவு ஒரு மணிக்கு மேலே, ராத்திரி ஒரு மணிக்கு மேலே கனவு கண்டால் ஒரு வருடம் கழித்து பலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டு மணிக்கு மேலே மூணு மணிக்குள்ளே அந்த யாமங்கள்னு அதையெல்லாம் பிரிச்சிருக்காங்க. அந்த அதிகாலை கனவு தான் உடனடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ யானை வந்தால் பூனை வந்தான்னு சொன்னேன். யானை வந்தால் அரசாங்க உதவி கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக நடந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வழக்கில் தீர்ப்பு கிடைச்சிடும். வழக்கு நடந்துகிட்டே இருக்குது எப்போதான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். யானை வந்ததுன்னா பதவி உயர்வு வழக்கில் ஒரு விஷயம். நட்சத்திர மண்டலமாக கனவுல வருதுன்னா வயதில் மூத்தவர்கள் பதவி உயர்வு உண்டு. வயதில் மூத்தவர்கள் ரொம்ப பெரியவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வந்தால் நல்ல பொருள் சேர்க்கை ஏற்படும். எலுமிச்சம்பழம் இப்போ தான் பேசினோம். கனவில் காண்பது நல்லது. எலுமிச்சம்பழத்தை யாராவது நம்ம கொடுக்குற மாதிரி கனவு வந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பாம்பு சொன்னோம். திருமணம் ஆகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வர மாதிரி கனவு கண்டுட்டிங்கன்னா, பாம்பு போட்டு ரத்தம் வரணும், பாம்பு போட்டால் போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு, பாம்பு போட்டு ரத்தம் வர மாதிரி கனவு கண்டுட்டிங்கன்னா சீக்கிரம் திருமணம் ஆகிடும். இப்போ இறந்தவர்களுடைய நம்ம இப்போ ஆக்சுவலாக எங்கேயாவது போகிறோன்னா போனால் எதிரில் பார்த்தா சுபசகுனம் அப்படின்னு சொல்கிறோம். இதே அது கனவுல பார்த்தோன்னா அதுவும் நல்லதாகவே சொல்லப்படுவதாக இருக்குது. சிறு குழந்தைகளை கனவில் பார்த்தோன்னா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைவேறும். திருமண கோலமாக நமக்கே கல்யாணமான மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. சமூகத்தில் நல்ல மதிப்பு. கல்யாணம்ங்கிறது என்ன, கணவன்கிற ஒரு அந்தஸ்தையும் பொண்ணுக்கு மனைவிங்கிற அந்தஸ்தையும் கொடுக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த கனவுகள் எல்லாம் இருக்குது. ஸோ எலுமிச்சம்பழத்தை யாராவது கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு கிடச்சிதுன்னா உங்களுக்கு நன்மைகள், பாக்கியங்கள், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ராஜகனி. அப்போ ராஜ அப்படின்னா என்ன, ஒரு பாக்கியம் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியதாக இந்த கணவனோட பலன்கள் இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை சார். கனவு பலனும் சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி எலும்புச்சம்பழத்தில் கனவுல பார்த்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான பதிவாக இது அமைஞ்சது. நல்ல தகவல், நன்றி.